விஜய் செய்த சிறுபிள்ளைத்தனம், கழுவி கழுவி ஊத்திய பாதிக்கப்பட்ட மக்கள், இந்த பொழப்பு விஜய்க்கு தேவைதானா? நடிகர் விஜய் மாஸ்டர் படத்தின் படப்பிடிப்பு நெய்வேலியில் கலந்து கொண்டிருந்த போது அதிரடியாக படப்பிடிப்பு தளத்தில் நுழைந்த வருமான வரித்துறையினர் விஜயை தட்டி தூக்கி இன்னோவா காரில் கோழி அமுக்குவது போன்று அமுக்கி சென்னைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது நெய்வேலியில் விஜய் படப்பிடிப்பில் இருக்கிறார் என்கிற தகவல் பரவியதைத் தொடர்ந்து வருமான வரி சோதனை முடிந்து விஜய் மீண்டும் நெய்வேலி படப்பிடிப்பிற்கு வந்தபோது ஏராளமான விஜய் ரசிகர்கள் அங்கே கூடியிருந்த போது வேன் மீது ஏறிக்கொண்டு அந்த ரசிகர் கூட்டத்தை செல்ஃபி எடுத்தார் விஜய். இந்த நிலையில் சமீபத்தில் அரசியல் கட்சி பெயரை அறிவித்த விஜய் களத்தில் இறங்கி அரசியல் செய்வார் என மக்கள் எதிர்பார்த்தால் ரசிகர்களை கூட்டமாக சேர்த்து அடிக்கடி செல்ஃபி எடுத்து விளையாடி கொண்டிருக்கும் விஜய் செல்ஃபி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். விஜய் இவ்வாறு செல்ஃபி அரசியல் செய்வதால் படப்பிடிப்பு தளத்தில் அவருடைய ரசிகர்கள் எந்த ஒரு முன் அனுமதி பெறாமல் பொது இடத்தில் பெரும் கூட்டம் கூடுவது அந்த பகுதியில் போக்குவரத்து மிகப்பெரிய இடையூறு ஏற்படுகிறது. மேலும் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதனால் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் போலீசார் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். சென்னை கோகுலம் ஸ்டுடியோவில் சமீபத்தில் விஜய் படப்பிடிப்பில் கலந்து கொண்ட தகவல் அறிந்து விஜய் ரசிகர்கள் பெருமளவு கூடி மிகப்பெரிய போக்குவரத்துக்கு இடையூறுகளை ஏற்படுத்தினார்கள். ஆனால் ரசிகர்கள் அட்ராசிட்டியை பொறுத்து கொண்ட காவல்துறை அவர்கள் தடியடி நடத்தினால் தற்பொழுது விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதால் ஆளும் திமுக அரசு விஜயை ரசிகர்களை அடித்து ஒடுக்க பார்க்கிறது என்று இவர்கள் அதை அரசியலுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார் என்பதால் தமிழக காவல்துறையினர் பொறுமையாக இருந்தனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டை போன்று பாண்டிச்சேரியில் விஜய் கலந்து கொண்ட படப்பிடிப்பில் ரசிகர்களை ஒன்று கூட்டி வேன் மீது நின்று செல்ஃபி எடுத்து விளையாட ஆசைப்பட்டுள்ளார். உடனே புஷி ஆனந்துக்கு விஜய் தெரிவிக்க விஜய் ரசிகர் மன்றங்கள் வழியாக வாட்ஸ்அப்பில் விஜய் பாண்டிச்சேரியில் படப்பிடிப்பில் இருக்கிறார் என்கிற தகவல் பரவியதை தொடர்ந்து படப்பிடிப்பு தளத்தில் பெரும் ரசிகர்கள் கூட்டம் கூடியது. இப்படி ரசிகர்களை உசுப்பேத்திவிட்டு பெரும் கூட்டத்தை கூட்டி தான் நினைத்தது போன்று ஜம்முன்னு செல்ஃபி எடுத்துவிட்டு கம்முன்னு கிளம்பி போய்விட்டார். ஆனால் விஜய் அங்கே படப்பிடிப்பு நடத்துவது தெரிந்து காலை முதலே ஏராளமான ரசிகர்கள் குவிந்ததால் ரசிகர்கள் கூட்டம் அலை மோதியது. முன்னறிவிப்பு இன்றி அதிகளவு ரசிகர்கள் கூடியதால் அச்சாலை எங்கும் நெரிசல் ஏற்பட்டது. போலீசாரும் டிராபிக் சரி செய்ய மிகவும் சிரமப்பட்டனர். அங்கே கூடியிருந்து சாலைகளை ஆக்கிரமித்துக் கொண்டு போக்குவரத்துக்கு மிகப்பெரிய இடையூறை ஏற்படுத்திய தளபதி தளபதி என கூச்சலிட்டு பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடையூறு ஏற்படுத்தும் வகையில் ஓவர் அட்ராசிட்டி செய்த விஜய் ரசிகர்களின் அட்டூழியத்தால் அப்பகுதியில் பஸ்கள் செல்ல முடியாமல் திரும்பிச் செல்ல தொடங்கின. இதனால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்லும் தொழிலாளிகள், பொதுமக்கள் என அனைவரும் கடும் கோபத்துக்கு உள்ளாகி விஜயை கழுவி கழுவி ஊத்தியதை பார்க்க முடிந்தது. மாலை வேன் மீது ஏறி விஜய் ரசிகர்களை நோக்கி கையசைத்து செல்ஃபி எடுத்துக்கொண்டு மீண்டும் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்று படப்பிடிப்பில் பங்கேற்றார். இதன் பின்பே அங்கிருந்து ரசிகர்கள் கூட்டம் கலையத் தொடங்கியது. இந்த நிலையில் அரசியல் கட்சி தொடங்கிய விஜய் மக்களின் உரிமையாக களத்தில் இறங்கி அரசியல் செய்ய வேண்டும். ரசிகர்களை கூட்டம் கூட்டி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதத்தில் செல்ஃபி எடுத்து விளையாடுவது சிறுபிள்ளைத்தனமாக உள்ளது என கடும் விமர்சனம் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.